ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமஹ.
பத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாபதே நமஹ.
எல்லாருக்கும் நமஸ்காரம். மதுரை தெற்கு கிருஷ்ணன் கோவில் சௌராஷ்டிரா சபைக்கு பாத்தியமான ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் தேவஸ்தானம். நம்முடைய சன்னதி நாயக்கர் காலத்திலிருந்து நம்ம சன்னதி இருக்கு. ராணிமங்கம்மாள் காலத்தில் வந்து பெருமாளுக்கு ஆணி முத்து மாலை சாத்தி விசேஷ திருவாராதனங்கள் எல்லாம் செய்து பகவானுக்கு விசேஷ பூஜைகள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம பெருமாளுக்கு வந்து இன்னைக்கு ராமாவதார திருக்கோலம். இந்த ராமாவதார திருக்கோலத்தோட அஞ்சலி ஆஞ்சநேயருக்கும் விகிதாஞ்சலி ஆஞ்சநேயருக்கும் விசேஷமாக காட்சி கொடுத்து ஆஞ்சநேயர் சன்னதிக்கு முன்னாடி தீபாராதனைகள் எல்லாம் நடைபெற்று தற்பொழுது பூர்த்தியாகி பெருமாள் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளல் பண்ணியிருக்காரு. நம்ம சன்னதி வந்து பங்குனி உத்திரம் அன்னைக்கு பெருமாள் வை வையாத்திலிருந்து கிடைத்ததுனால பங்குனி உத்திரம் அன்னைக்கு பிரம்மோற்சவத்துக்கு பெரிய உற்சவமாக நடைபெற்று இங்கேருந்து குதிரை வாகனத்தோட கள்ளழகர் எப்படி திருவிழா நடக்குமோ அதே போல நம்முடைய பெருமாள் வந்து குதிரை வாகனவராய் வைகையாற்றுக்கு எழுந்தருளி சைத்ரோபசாரம் கண்டருளி எல்லா உற்சவங்களும் நடைபெற்று மூன்று நாள் கழித்து பூப்பல்லாக்கோட எப்படி நம்ம அழகர் ம மலைக்கு திரும்புவாரோ அதே மாதிரி நம்ம பெருமாளும் பூப்பல்லாக்கோட இங்கே சன்னதிக்கு எழுந்தருளல் பண்ணுவார். இன்னைக்கு விசேஷம் ராமாவதார திருக்கோலம். இன்னைக்கு ராமாவதாரத்தோட ஆஞ்சநேயருக்கு காட்சி கொடுத்து ஹனுமர் ஜெயந்தியை ரொம்ப விசேஷமாக சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம பெருமாள். அதே மாதிரி நம்ம கோவில் உற்சவங்கள் எல்லாம் அந்தந்த மாதத்துக்குள்ளேயே உற்சவங்கள், மாத உற்சவம், பட்ச உற்சவம், வருஷ உற்சவம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு உற்சவம் நடைபெறும். சித்திரை மாதம் வந்தால் ராமநவமி உற்சவம், வைகாசி மாதம் வசந்த உற்சவம், ஆனி மாதம் ஜேஷ்டாபிஷேக உற்சவம், ஆடி மாதம் திருவாடிப்பூரம் பூப்பல்லாக்கு உற்சவம், ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தி உரியடி உற்சவம், புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமைகளும் கருட சேவை கண்டருளி புரட்டாசி திருவோணத்தன்னு பெருமாளுக்கு மூலவருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை பகவானுக்கு வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்கிறார். ஐப்பசி மாதம் தைலக்காப்பு உற்சவம், கார்த்திகை மாதம் பாஞ்சராத்திர தீப உற்சவம், மார்கழி மாதம் அத்தியன உற்சவம் கண்டருள போகிறார். நாளையிலிருந்து அத்தியன உற்சவம் ஆரம்பம். இந்த அத்தியன உற்சவம் வந்து ஆழ்வார்கள் பாடிய அருளி செயல்கள், நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்கள் இந்த இருபத்தி ஓரு நாளில் பெருமாளுக்கு சேவை பண்ணி ரொம்ப விசேஷமாக திருவாராதனங்கள்லாம் நடைபெற போகுது. நாளைக்கு சனிக்கிழமை பகல் பத்து தொடக்கமாகி மார்கழி மாத உற்சவங்கள் வந்து நடக்க போகுது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி போல் சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப விசேஷமாக நடைபெறும். இந்த சொர்க்கவாசல் நிகழ்ச்சி வந்து ரொம்ப பிரசித்தமாக நடைபெறும். அன்னைக்கு ரத்னாங்கி சேவையோட ஸ்ரீரங்க நம்பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி நம்ம பெருமாளும் ரத்னாங்கிகள் சாத்திண்டு ரொம்ப விசேஷ மாலைகளெல்லாம் சாத்திண்டு கார்த்தால நாலு மணிக்கு சயன சேவையாகி பன்னிரெண்டு மணி போல திருமஞ்சனம் கண்டருளி பிறகு சாயங்காலம் விசேஷமாக ரத்னாங்கி சேவையை சாத்திண்டு பரமபத வாசலுக்கு போய் பரமபாச வா பரமபத வாசல் திறப்பாகி ரொம்ப விசேஷமாக பக்தர்களுக்கும் ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் காட்சி கொடுத்து இந்த அத்தியன உற்சவம் தொடக்கமாகிறது. மார்கழி அத்தியாயன உற்சவம் ரொம்ப விசேஷமாக நம்ம சன்னதியில் நடக்கும். எல்லாரும் வந்திருந்து பெருமாளை வந்து சேவிக்கணும். நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்கள் எல்லாரும் வந்து சேவிக்கணும். அதே மாதிரி தை மாதம் ஒன்றாம் தேதி கருட சேவை உற்சவம் நடைபெறும். சங்கராந்தி புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலத்தில் வந்து கருட சேவையாகி பெருமாள் திருவீதி பிரதட்சணம் வருவார். தை ஒன்றாம் தேதி. தை மாதம் இரண்டாம் தேதி கணுப்பாரி வேட்டை உற்சவம்னு சொல்லி பெருமாள் குதிரை வாகனத்தோட தேரில் எழுந்தருளி நகர் வீதி வலம் எல்லாருக்கும் காட்சி கொடுத்து அன்னைக்கு தான் நம்ம நடனகோபால நாயகி சுவாமிகளுடைய திருவுருவ படமும் வச்சு ஆதி காலத்திலிருந்தே நம்ம நாயகி சுவாமிகள் வந்து பெருமாளுக்கு கீர்த்தனைகள் எல்லாம் பாடி பெருமாளோட வலம் வந்ததை நினைவுபடுத்துகிற வகையில் நாயகி சுவாமிகளுடைய உருவ சிலை படம் கொண்டு வந்து பல்லக்கில் ஊர்வலமாக வச்சு நம்ம திருத்தேர் வரும்போது அவரும் சேர்ந்து பிரதட்சணமாகி வருவார். தை ரெண்டாம் தேதி கணுப்பாரி வேட்டை உற்சவம் ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
மாசி மாதம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு கஜேந்திர மோட்ச உற்சவம், கஜேந்திர மோட்சம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இங்கேருந்து பெருமாள் பல்லக்கில் புறப்பாட்டு போய் சீனிவாச பெருமாள் கோவில் சன்னதி கடைசியில் பஜ்ஜிகொண்டா படுத்துறையில் அங்கேயே போய் எழுந்தருளி இரவு நைட்டு தசவதார நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்று மறுநாள் கார்த்தால கருட சேவையாகி கஜேந்திர மோட்ச உற்சவ பரணம் எல்லாம் செஞ்சு கஜேந்திரனுக்கு காட்சி அளித்து பக்தர்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறுநாள் சன்னதிக்கு எழுந்தருளல் பண்ணுவார். மாசி மாத உற்சவம் கருட சேவையோடு பூர்த்தியாகும். பிறகு பங்குனி மாதம் பிரம்ம உற்சவம். பங்குனி மாதம் அமாவாசைக்கு மறுநாளில் இருந்து பெருமாளுக்கு வந்து பங்குனி பிரம்மோற்சவம் துஜாரோகணத்தோடு ஆரம்பித்து மொத்தம் இருபத்தி ரெண்டு நாள் திருவிழா நடக்கும். பங்குனி திருவிழா. பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு பெருமாளுக்கு வைகை ஆற்றுல எழுந்தருளல் பண்ணுவார். அதுக்கு துஜாரோகணம் தொடங்கமாகி பெருமாளுக்கு இங்கேருந்து புறப்பட்டு கண்ணாடி அறைக்கு சென்று வேறு தாரணங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாயங்காலம் ஹம்ச வாகனத்தோட புறப்பாடாகி முதல் நாள் வாகனம் ஹம்ச வாகன வாகனத்தோட புறப்பாடாவார். இரண்டாம் நாள் காலையில் ராஜாங்க சேவையோட பல்லாக்கு, மறுநாள் பல்லாக்கு முடிஞ்சு சாயங்காலம் வந்து சிம்ம வாகனத்தோட புறப்பாடு. மூன்றாம் நாள் சேஷ வாகனம், நான்காம் நாள் கருட வாகனம், ஐந்தாம் நாள் ஹனுமந்த வாகனம், ஆறாம் நாள் யானை வாகனம், ஏழாம் நாள் திருக்கல்யாண உற்சவம், இரவு பூப்பல்லாக்கு. எட்டாம் திருநாள் அன்னைக்கு கார்த்தால வெண்ணெய்த்தாளி கிருஷ்ணனோட அலங்காரமாகி சாயங்காலம் அஸ்ம வாகனம், அதாவது குதிரை வாகனத்தோட புறப்பாடு. ஒன்பதாம் திருநாள் அன்னைக்கு பெருமாள் வந்து திருத்தேர் கண்டருளி இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற தெற்கு பெருமாள் மேசிரியில வீதியில் இருக்கக்கூடிய நம்ம வரதராஜ பெருமாள் சன்னதிக்கு எழுந்தருளல் பண்ணி மத்தியான வேளையில் பெருமாளுக்கு நபன திருமஞ்சனமெல்லாம் செஞ்சருளி தீர்த்தவாரி உற்சவமாகி பிறகு சாயங்காலம் தங்க சிம்மாசனத்திலிருந்து புறப்பாடாகி சன்னதிக்கு எழுந்தருள்வார். மறுநாள் கார்த்தால துவஜா அவரோண அவரோகணமாகிறதுக்காக பெருமாளுக்கு வந்து விசேஷ துவாதச திருமஞ்சனம் திருமஞ்சனம் கண்டலி சாயங்கால வேளையில் துவாதச ஆராதனங்கள் எல்லாம் முடித்து புஷ்ப கூடாரத்தில் பெருமாள் புறப்பாடு ஆவார்.
புஷ்ப பல்லாக்கில் எப்படி புறப்பாடாகுமோ அதே மாதிரி பூக்கூட சப்பரம் புஷ்ப சப்பரத்தில் புறப்பாடாகி பெருமாள் வந்து துவஜா அவரோகணம் கண்டருளி பெருமாள் வந்து சன்னதியில் உற்சவங்கள்லாம் நிவர்த்தி பூர்த்தி ஆகிறது. பிறகு பங்குனி உத்திரம் அன்னைக்கு பெருமாள் மறுபடியும் நம்ம குதிரை வாகனத்தோடு இங்கேருந்து புறப்பட்டு போய் வைகையாத்துக்கு எழுந்தருளாகி அங்கே இருக்கக்கூடிய ஹோப்லா படுத்துறையில் பெருமாளுக்கு அங்க பிரதட்சணம் நடைபெற்று பிறகு ஹோப்லா வகையராக்கள் அதே மாதிரி அந்த காலத்தில் ஆதி காலத்திலிருந்து யார் யார் வந்து திருவிழாவில் கலந்துருந்தாங்களோ அவங்க சன்னதி வகையராக்கள் எல்லாருக்கும் திருக்கண்ணாகி பெருமாள் வைகையாற்றில இருந்து அக்கறைக்கு வடகரைக்கு சென்று அப்புறம் சாயங்கால வேளையில் நம்ம எப்படி அழகர் திருவிழாவில் குதிரை வாகனத்தோடு வண்டியூர் போவாரோ அதே மாதிரி நம்ம பெருமாள் வண்டியூருக்கு போய் சாயந்தர வேளையில் வண்டியூரில் எல்லாருக்கும் குதிரை வாகனத்தோட காட்சி கொடுத்து இரவு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்று பிறகு தசாவதாரம் கண்டருளி மறுநாள் காலையில் சேஷ வாகனத்தோட பெருமாள் திருவீதி உலா வந்து பிறகு சாயங்காலம் பாதய மண்டபத்தில் இருந்து தங்க கருட வாகனம் வருஷத்துக்கு மூணு தடவை தான் தங்க கருட வாகனம் புறப்பாடாகும். அதுவும் பிரம்மோற்சவத்தில் ரெண்டு தடவை, ஒன்று நம்ம கோயில் பிரம்மோற்சவத்தில் ஒரு தடவை, அப்புறம் வண்டியூரில் ஒரு தடவை, அப்புறம் மார்கழி மாதத்தில் ஒரு தடவை. மார்கழி மாதம் உபயதார் செஞ்சு கொடுத்த உபயதாருடைய திருநட்சத்திரத்துக்கு கருட சேவை கண்டருள்வாள். அப் தங்க கருட வாகனம் சொர்ண கருடன் அப்படின்னு சொல்லி ரொம்ப விசேஷம், ரொம்ப பிரசித்தி. நம்ம லிட்கோ புக்கு விஷ்ணு சஹஸ்ரநாம புஸ்தகம் வந்து முதல் முதல்ல வெளியீடு செய்யும்போது நம்ம தங்க கருட வாகனத்துடைய படம் இந்த லிட்கோ புக்கு புக்கிலேயே வந்து அச்சிடல் பண்ணி எல்லாருக்கும் பிரசித்தமாக கா காமிச்சிருந்தாங்க. அது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி சொர்ண கருடன் வந்து வேறு எங்கேயும் செய்ய முடியாத அளவுக்கு பெருமாளுக்கு வந்து ரொம்ப நேர்த்தியாக செஞ்சு கொடுத்துருக்கார். அந்த மாதிரி விசேஷ கருடனில் பெருமாள் புறப்பாடாகி வந்து மறுபடியும் ராமியா மண்டபத்தில் எழுந்தருளி வைகை வடகரையில் இருக்கிற மண்டபத்துக்கு எழுந்தருளல் பண்ணி இரவு தசாவதாரம் கண்டருளி மறுநாள் கார்த்தால பெருமாளுக்கு சத்தியோபசார பூஜைகள் எல்லாம் நடைபெற்று சாயங்காலம் பட்டுப்பல்லாக்கில் புறப்பாடாகி பெருமாள் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுக்காக வைகை வடகரையிலிருந்து தென்கரைக்கு எழுந்தருளாகி பிறகு ஹோப்பலா படுத்துறையில் பக்தி உலாவுதல் ஸ்ரீனிவாச அலங்காரத்தோடு பக்தி உலாவுதல் கண்டருளி நைட்டு பூரா பூப்பல்லாக்கு ரெடியாகி பூப்பல்லாக்கில் பெருமாள் எழுந்தருள் பண்ணுறதுக்காக ரொம்ப விசேஷமாக அலங்காரங்கள் எல்லாம் செய்து கள்ளர் திருக்கோலத்தோட அழகர் கோயிலில் எப்படி கள்ளழகர் திருக்கோலத்தோட கோயிலுக்கு எழுந்தருள்வாரோ அதே மாதிரி நம்ம பெருமாளும் வருஷத்துக்கு ஒரு தடவை கள்ளர் திருக்கோலம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த கள்ளர் திருக்கோலத்தோட பெருமாள் ஆஸ்தானத்துக்கு பூப்பல்லாக்கோடு எழுந்தருளாகி பிறகு மறுநாள் வந்து பெருமாள் சுற்றி வந்த களைப்பெல்லாம் தீர்றதுக்காக நவகலச ஸ்நபன திருமஞ்சனம் கார்த்தால திருமஞ்சனம் பண்ணிட்டு சாயங்கால சைத்தியோபசார பூஜைகள் எல்லாம் ஆகி மறுநாள் விளையாட்டு உற்சவத்தோட பங்குனி பிரம்மோற்சவம் ரொம்ப விசேஷமாக நடைபெற்று வருஷாதி உற்சவங்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். எல்லாரும் கலந்துண்டு பெருமாளுடைய அனுகிரகம் பெறணும். இன்னைக்கு விசேஷ ஹனுமார் ஜெயந்தி. ஹனுமார் ஜெயந்திக்காக ராமபிரானே பெருமாளுக்கு வந்து காட்சி கொடுக்கறதுக்காக இன்னைக்கு பெருமாள் ராமாவதார திருக்கோலத்தோடு எழுந்தருளி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றார். ஓம் நமோ நாராயண.
நமோ நாராயணாய நமஹ.
நமோ
ஓம் நமோ நாராயண. ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். அனைவருக்கும் நமஸ்காரம். இது சௌராஷ்டிரா தெற்கு கிருஷ்ணன் கோவில் சுவாமி சன்னதி. அனைவரும் இந்த சுவாமி சன்னதிக்கு வருங்க வாருங்கள். இங்கு மதுரையில் இல்லாத விதமாக ஹனுமார் இங்கே ஆறு அடியில் உயரத்தில் பத்தடி உயரமாக இருக்கார். மிகவும் பிரசித்தி பெற்ற ஹனுமார் இங்கே. இவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. இங்கே ஹனுமார் வந்து மிக விசேஷமாக அமாவாசை முழுவதும் அமாவாசை அன்னைக்கு காலையிலையும் சாயங்காலமும் அனைத்து விதமான அபிஷேக ஆராதனமும் நடக்குது. அனைவரும் வாங்க. இந்த கோயில் வந்து புராண காலத்துல இருந்து இருக்கிறதாகவும் இருக்கிறதாகவும் வரலாறு. இங்கு பல ராஜாக்கள் ஆண்டு தெற்கு கிருஷ்ணன் கோவிலாக இருந்து கிருஷ்ண பகவானின் அருளால் இன்று அலர்மேலு மங்கா கோதா சமேத ஆண்டாள் தாயார் சமேதமாக பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சுவாமி சந்நிதி இருக்கு. இங்க லக்ஷ்மி ஹயக்ரீவர் இருக்காங்க, அவங்க அருள் பாலிக்கிறாங்க. பூவராக பெருமாள் இருக்கிறாங்க, தன்வந்திரி நாராயணர் இருக்கிறாங்க. ஸ்ரீதேவி பூமேவ தீமி சமேதமா இங்கு க்ஷீராப்திநாதர் சுவாமி அருள் பாலிக்கிறாரு. சுக்கிரவாரம் சுக்கிர ஹோரையில இரவு எட்டு மணிக்கு பகவான் எல்லாருக்கும் ஜாதக தோஷ நிவர்த்தி பண்ணி எல்லாருக்கும் நல்ல விதமான வாழ்க்கையெல்லாம் கொடுக்குறாங்க. அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து பகவானுடைய அருள் பெறுமாறு அன்பு அழைப்பு அருள்வை பிரார்த்திக்கிறேன் சுவாமிக்கு. ஓம் நமோ வெங்கடேஷாய நமஹ.
நமோ வெங்கடேஷ். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நெருங்கிய வட்டாரத்தில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னும் பல கோயில்களை வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். தொடருங்க. நன்றி.